Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி, என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு அதை எல்லாத்தையுமே வந்து பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வாரத்துடைய முதல் நாளான திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை தான். ஏன்னா எல்லாருமே வீக்கெண்டெல்லாம் முடிஞ்சுட்டு நாளை நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பிரிஸ்காக வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நாளை நாளே வந்து நம்ம பிரிஸ்காக ஸ்டார்ட் பண்ணால் அந்த வாரம் முழுக்க நமக்கு பிரிஸ்காக இருக்கும். ஸோ வரக்கூடிய நாளை நாள் நமக்கு சிறப்பாக இருக்குமா இல்லையா என்பது நவக்கிரகங்களை பொறுத்து தான் இருக்குது. இருந்தாலும் நாம் மன ரீதியாக பிரிஸ்காக இருக்க முயற்சி பண்ணணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாளைய இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திதியின் வந்து ஒரு சிறப்பான திதி வந்திருக்கு. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோண விரதமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திருவோண விரதம் ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் திருவோண விரதம். இந்த திருவோண விரதத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வழிபாடு சேவிக்கிறதன் மூலிமா கண்டிப்பாக நாம் பெரிய பணக்காரர் ஆகக்கூடிய யோகமானது கிடைக்கும். அதனால் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். நாளை நாள் சிறப்பு திருவோண விரதம், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். ஸோ நாளைய இந்த திருவோண விரதத்தை முன்னிட்டு நவக்கிரகங்கள் அடிப்படையில் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அரசு காரியங்கள்ல இருந்த தாமதங்கள் மறையும். ஸோ பொதுவாகவே அரசு காரியங்கள் அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு முறையும் அரசு ரீதியாக ஏதாவது நமக்கு சலுகைகள் இல்லை நாம் ஏதாவது பெறணும்னா அதுக்கு நாம் ரொம்ப போராட வேண்டியது இருக்குது. ஸோ எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எதையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய முடியாது. நாம் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிறது செய்ய முடியாதுங்கிற அரசு காரியங்களை நாளை நாள் நமக்கு தொட்டது எல்லாமே ஜெயமாகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நாளைய சூழ்நிலையை தனுசு ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய சூழ்நிலையை முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. நாளை நாள் அரசு காரியங்களில் எது வேணாலும் நீங்கள் செய்ய பாருங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நாளை நாள் அதுக்கு முழு முயற்சி போடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள் மறைந்து அந்த காரியங்கள் உங்களுக்கு நாளை நாள் ஜெயமாகும். அதே போல் நீங்கள் வேலை செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் இருப்பாங்க. அந்த சக ஊழியர்கள் கிட்ட நாளை நாள் உதவிகள்லாம் வந்து கேளுங்க. அவங்களுடைய உதவிகள் நாளை நாள் கிடைத்து அவங்க உங்களுக்கு ஆதரவோடு நாளை நாள் இருப்பாங்க. அப்புறம் நெருக்கமானவர்களால் நாளை நாள் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நெருக்கமானவர்கள் கிட்ட ஏதாவது வேணும்னா தாராளமாக மனவிட்டு கேளுங்க. ஏன்னா ஆதாயம் உங்களுக்கு நாளை நாள் உண்டாகும். அப்புறம் அதிகாரிகளை அனுசரித்து நாளை நாள் செல்லும். அப்படி நாளை நாள் அதிகாரிகளை அனுசரித்து செஞ்சீங்கன்னா அதன் மூலம் உங்களுக்கு நன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். அப்புறம் பணவரவில் இருந்த தடைகள்லாம் வந்து விலகும். ஸோ பணவரவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ பணவரவு நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே வந்து கிடைக்கும். பேங்க் மூலியமாகவும் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாகவும் கிடைக்கும். பணவரவு நிச்சயமாக நாளை நாள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்காது. அப்புறம் நாளை நாள் இறைப்பணிகளில் இன்ட்ரெஸ்டோடு எல்லாமே செய்யணும். நாளை நாள் எந்த அளவுக்கு இறைப்பணிகளில் இன்ட்ரெஸ்டோடு செய்கிறீங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட்டு வந்து நாளை நாள் உங்களுக்கு வேறு வேகத்தில் வந்து பலனாக கிடைக்கும். அப்புறம் நாளை நாள் உடல் ஆரோக்கியத்துலேயும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியம் நாளை நாள் சீரு சிறப்புமாக இருக்கும். ஆரோக்கியம் சீரு சிறப்பமாக இருக்கும்போது நாளை நாள் நீங்கள் தனம் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து செய்யுங்க. அதாவது தனம் நிறைந்த விஷயங்கள் நாளை நாள் செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்ட நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெண்மை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நீங்கள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தாமதங்கள் உங்களுக்கு இருக்கிறது மறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வம் உண்டாகும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சவாலான விஷயங்களை சிந்தித்து செயல் பண்ணும். பொழுதுபோக்கு விஷயங்களில் விரைய ஏற்படும். வியாபார நுணுக்கங்களை புரிந்து கொள்ளும். குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்யணும். உணர்ச்சி வேகமின்றி செயல் பண்ணும். திடீர் முடிவுகள் எடுக்கணும். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். நாளை நாள் ஜெயம் இருந்த ஒரு நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. முன்னேற்ற குறித்த எண்ணம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் அதிகரிக்கும். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி உண்டாகும். மனதளவில் சில தெளிவு பிறக்கும். பிடிவாத குணத்தினை குறைத்து கொள்வது நன்மையை உருவாக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். சக ஊழியர்களுடைய மறைமுக ஆதரவு கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு நலன் இருந்த நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததா மிதுன ராசி.
மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். பழைய விஷயங்களால் குழப்பம் உண்டாகும். அரசு காரியங்களில் பொறுமை கையாளணும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் சமாளிக்கணும். கால்நடை பணிகளில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் இருப்பது நல்லது. தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் இருந்த சச்சரவு நீங்கோ. நண்பர்கள் வட்டம் விரிவடையோ. வெளிநாடு சொல்லக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு உண்டு. உடல்நிலையில புதிய பொலிவோடு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. வியாபாரத்தில் விற்பனை மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். நாளை நாள் பரிவு வேண்டிய நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. குடும்பத்தில் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படணும். பிரபலமானவர்கள் அறிமுகங்கள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த உதவி சாதகமாகும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் விலகும். ஆசை மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததா கன்னிராசி. குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொள்ளும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். எதிர்பாராத சில வரவு கிடைக்கும். வழக்கு பணிகளை நிதானத்தோடு செயல்படணும். புதிய முயற்சிகளை ஆலோசனை பெற்று மேற்கொள்ளணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வாழ்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா துலா ராசி. எதிர்பார்த்த பணிகள் தடையின்றி முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நட்பு வட்டம் விரிவடையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வெளிவட்டத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் நிதானத்தோடு செயல்படணும். பரிசு கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. தன்னம்பிக்கையோடு சில முடிவுகள் எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. வாகன மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். வியாபாரத்தில் இழுபறியான சூழல் மறையும். உத்தியோகத்தில் திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் முடிக்கணும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். செலவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு காணப்படும். மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். செயல்பாடுகளை ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவம் கிடைக்கும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். ஆர்வம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் தான் உங்களுக்கு. அடுத்ததா கும்பராசி. தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். உடலில் ஒரு விதமான அசதி ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களால் சிறு சிறு வருத்தம் நேரிடலாம். புதிய முதலீடுகளை ஆலோசனை பெற்று மேற்கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் ஆர்வமின்மையான சூழல் அதிகரிக்கும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக மீனராசி. நினைத்த காரியங்களை வெற்றி கிடைக்கும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. சகோதரர்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவீங்க. நண்பர்கள் சந்திப்பால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கடன் நெருக்கடி குறையும். நாளை நாள் உறுதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அவங்கவுங்க ராசிகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய நியூஸோடு வரேன். நன்றி.